கல்யாணம் செய்ய வேணும் தாயே செய்ய வேணும். பார்த்து வந்த மாலை பெண்ணே தாயே மாலை பெண்ணே, மாலை சூட்டி வைக்க வேணும் தாயே வைக்க வேணும். நான் பிறந்த சேனையிலே மகனே சேனையிலே, நாதம்போல் பெண்ணீருக்கு மகனே பெண்ணீருக்கு, பரமனோட பெண்ணல்லவோ மகனே பெண்ணல்லவோ. பாவம் வந்து சுத்துமாடா மகனே சுத்துமாடா, பாவம் வந்து சுத்தினாலும் தாயே சுத்தினாலும், பச்சிலையால் ஓட்டி வைப்பேன் தாயே ஓட்டி வைப்பேன். பிரம்மனோட பெண்ணல்லவோ மகனே பெண்ணல்லவோ, பிரம்மனோட பெண்ணல்லவோ மகனே பெண்ணல்லவோ. பிரம்ம வந்து சுத்துமாடா மகனே சுத்துமாடா, பிரம்ம வந்து சுத்தினாலும் தாயே சுத்தினாலும், வேப்பிலையால் ஓட்டி வைப்பேன் தாயே ஓட்டி வைப்பேன். பாப்பார பெண்ணல்லவோ மகனே பெண்ணல்லவோ, பாவம் வந்து சுற்றுமாடா மகனே சுற்றுமாடா, பாவம் வந்து சுத்தினாலும் தாயே சுத்தினாலும், பஞ்சாச்சரத்தால் ஓட்டிடுவேன் தாயே ஓட்டிடுவேன். நான் பிறந்த சேனையிலே மகனே சேனையிலே, நாதம்போல் பெண்ணிருக்கு மகனே பெண்ணிருக்கு, யாரு மூலம் ஆனாலுமே தாயே ஆனாலுமே, உன்னிடை குலங்கள் ஆகாதடி தாயே ஆகாதடி. பால்பானை வீடு கட்டி தாயே வீடு கட்டி, பதின்பாதம் பாலு விற்பாள் தாயே பாலு விற்பாள்.